யூடியூப்ல சண்டை போடணுங்க. வளர்கிற பிள்ளை பிள்ளைய மேல அ வர வேண்டாம்னு சொல்றீங்க. நல்லதா? ஏங்க லைவ்ல இருக்கேங்க. லைவ்ல இருக்கேன். ஏதாவது போடுவாங்க. அவ வந்து எட்டி பாப்பா. எதுக்குங்க? நான் தான் விதின்னு எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன். என்ன பண்றது? என் நேரம் சரியில்ல. நான் எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன். சின்ன பிள்ளைங்கள்லாம் கூப்பிட்டு உட்கார வைக்க அவ விட்டா வந்து உட்காருவாய்ங்க. டிரைவர் கௌதம் வாங்க. இனிய மாலை வணக்கம். சூப்பருங்க. மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? பிரவீன் என்ன சாப்பிட்ட பிரவீனு? நாட்டாம என்ன சாப்பிட்டீங்க? அக்கா தான் டாப்ல இருக்கணும்னு நினைக்கிறாங்க. நானா பிரவீனு? நான் தான் டாப்ல இருக்கணும்னு நினைக்கிறேனா பிரவீனு? பிரவீன் அக்காவை பத்தி தெரியும்ல, விளையாட்டுக்கு சொன்னா கூட கஷ்டப்படுவேன்னு. சொல்லாத பிரவீன் அப்படிலாம். விளையாட்டுக்கு சொன்னா கூட சீரியஸா எடுத்துக்குவேன். என்னை பத்தி தெரியும்ல. ஓட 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 வந்துட்டாங்க. ஜாலி. ஓட ஓட வந்துட்டாங்க. எனக்கு ஒரு மசாலா டீ பார்சல். ஓட ஓட டீ போட்டு கொடுத்து நாங்கெல்லாம் குடிச்சிட்டோம். ஓட ஓட சூப்பரா இருந்துச்சு பிரவீனு. விரதம்ங்க. விரதமா பிரவீனு? நேத்து தானே பிரவீன் கோயில் போனேன். நாட்டாம சாம்பார் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்னங்க சாம்பாரு? ஓட ஓட வணக்கம் சகோதரி அவர்களே. வணக்கங்க ஓட ஓட. என்ன ஓட ஓட சாப்பிட்டீங்க? நண்பர்கள் அவ்வளோ பேர் இல்லை ஓட ஓட. கஷ்டம் தானா? பழகிடும் போக போக. கஷ்டம் தானே, பழகிடும் போக போக. தமிழ்வினோ ஓட ஓட வணக்கம். தமிழ்வினோ ஏன் நந்தா வரல? தமிழ்வினோ நீங்க என்ன டெய்லி கேக்குறீங்க, நான் இப்ப உங்களை கேக்குறேன், ஏன் நந்தா வரல தமிழ்வினோ சொல்லுங்க. நாங்க ஒரு கமெண்ட் போட்டு விட்டு உங்களுக்கு புரிய வைக்கிறேன். அதாவது ஒரு கமெண்ட் போட்டா ஒரு பத்து கமெண்ட்டுக்கு அப்புறம் அதுக்கு இன்னொன்னு பண்ணா, நான் அந்த பத்து கமெண்ட் படிக்கிறதுக்குள்ள நீங்க ஃபர்ஸ்ட் என்ன போட்டீங்களே மறந்துடுறேன். நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. பிரவீனே அந்த பிஸ்னஸ் என்னன்னு சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். எந்த பிஸ்னஸ் பிரவீன்? யார்கிட்ட பிரவீன் கேக்குற? ஓட ஓட கிட்டியா? யாரும் வரலையா? சூப்பர். உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் யாரும் வரலனா. தமிழ் வினோ ஆமா ஓட ஓட சொல்லுங்க. சவரிமுத்து வாங்க மேடம். நீங்க எந்த ஊராங்க? சென்னைங்க. நானு நான் சென்னைங்க. அடுத்து எங்க தாராம்மா வராங்க. மேடம் நீங்க எந்த ஊரு? முடிச்சிடலாமா பிரவீனே?
தாராமா இஞ்சி டீ போடலையா? இஞ்சி டீ போட எடுத்துட்டு வா. அட கடவுளே! இது கொடுமை சரவணன். ஆ யாருங்க? உங்கள தான் கேட்குறாங்க ஓட ஓட. சவரிமுத்து மேடம் நீங்க மாடியில இருக்குது பேசுறீங்க. ஆமாங்க. பிரவீனே டீச்சர் கேட்டு சொல்லுங்க. என்ன பிசினஸ்ன்னு நான் கேட்குறேங்க. ஓட ஓட சொல்லுங்க, உங்கள தான் கேட்குறாங்க. எல்லாரும் டீ குடிக்கிறீங்களா? எங்க தாராமாவ டீ போட சொல்லியிருக்கேன். அம்மானா இப்படிதாங்க. அதிகாரமா வேலை வாங்கலாம். அம்மானா சூப்பருங்க. நம்மளோட அடிமை அம்மாலாம். நம்மளுக்கெல்லாம் அடிமை யாரு? நம்ம அம்மா தானே. சூப்பருங்க. ஓடி போச்சு பாருங்க. டீ போட்டு எடுத்துட்டு வா, சுடு தண்ணி வேணும் சொன்னோனே ஓடி போச்சுங்க எங்க தாராம்மா. முடிஞ்சிது எனக்கு டைமே சரியில்ல. ஓட ஓட உங்களை உங்க மேல எல்லாரும் எவ்வளோ அன்பு, பாசம்லாம் வச்சிருக்காங்க. அதனால தானே உங்கள கேள்வி கேட்குறாங்க எல்லாரும். நீங்க என்ன இப்படி சொல்றீங்க? ஓட ஓட. நாமளே கேட்டுக்கலாம் பிரவீனு. ஓகே, நீங்களே கேட்டுக்கோங்க தமிழ் வினோ. நீங்களே கேட்டுக்கோங்க. சொல்லல. கூகுளுக்கே டஃப் கொடுக்கும் எங்க டீச்சரா? நானாங்க டஃப் குடுக்குறேன் கூகுளுக்கு. நானாங்க டஃப் குடுக்குறேன். முத்துராமன் வாங்க சகோதரி. மாலை வணக்கம் சகோதரி. கொஞ்சம் வேலை அதிகம் சகோதரி. அதான் லேட் சகோ. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு சகோதரி? நான் சாப்பிட்டேன். நண்பர்கள் எல்லாரும் சாப்பிட்டாங்களா? எல்லாரும்.